ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, காலையில் ஒரு வீடியோ வந்து எடுத்தேன். ஷார்ட்ஸுக்கு தான் எடுத்திருந்தேன். பட் எடிட் பண்ணும்போது பார்த்தா அது வந்து ஒரு 10 நிமிஷம் பக்கம் வந்துருச்சு. அதை அதுக்கு மேலே ஷார்ட்டாக நான் குறைக்க முடியல. அதனால் சரி ஓகே, இது அப்படியே ஒரு லாங் வீடியோவாகவே உங்கள் கூட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் ஷேர் பண்ணேன். இன்றைக்கி வந்து எனக்கு காலையில் டைம் வந்து 4:30க்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எனக்கு காலையிலேயே சமைச்சு வச்சுட்டோன்னா மதியத்துக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து மதியத்துக்கும் லஞ்சுக்குமே சேர்த்து சமைச்சிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு எல்லாமே ஒன்றாவே சமைச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி வீடியோ போடுறது ஒரு சில ஒர்க்கிங் உமன்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேலைக்கு போகிறவங்க காலையிலேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் பண்ணிடணும், லஞ்சும் பண்ணிடணும். டைம் இருந்துச்சுன்னா பாருங்கள், உங்களுக்கு ரெசிபீஸும் வந்து வேணும்னா என்னோடய வீடியோவிலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ காலையில் கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ ரெசிபீஸும் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். 5 to 6 அந்த ஒரு மணி நேரம் தான் டைமு. ஸோ என்ன மெனு பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய், கருவாடு, அப்புறம் இந்த கொண்டக்கடலெல்லாம் போட்டு ஒரு கருவாட்டு குழம்பு, அப்புறம் கேரட், அவரைக்காய், பீன்ஸ் போட்டு ஒரு பொரியல், அதுக்கப்புறமா பீட்ரூட் பொரியல், அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பு கவுனி கஞ்சி, பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து கோதுமை பேன் கேக்கு, இந்த மாதிரி நிறையா வந்து காலையிலேயே பண்ணி முடிச்சிட்டேன் ஒரு மணி நேரத்துலையே. எதுக்காக காலையிலேயே பண்ணிட்டேன்னா, ஸோ அந்த டைமில் வந்து அந்த வீட்டு வேலையை முடிச்சிட்டோன்னு வைங்களேன், மதியத்துக்கு மேலே ஈவினிங்கில் வந்து எனக்கு அந்த பிஸ்னஸ்க்கு வந்து ஆர்டர் இருக்கும். ஸோ அது பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். காலையில் மட்டும்தான் நான் எப்போவுமே பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் பண்ணுவேன். மதியத்துக்கு மேலே பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் லஞ்ச் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அப்போ அது வந்து எனக்கு ஃபுல் டே வந்து நான் கிச்சன்லேயே நிற்கிற மாதிரியே இருக்கும். காலையில் பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி முடித்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 மணி போல் லஞ்சு ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே வந்துட்டு ஆர்டர் கொடுத்துருப்பாங்கள்ல, அவங்களுக்கு லட்டு இதெல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அப்போ எனக்கு நைட்டு 10, 10:30 வரைக்குமே கிச்சன்லேயே நிற்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதை சமைச்ச பாத்திரங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் விளக்கணும். ஸோ அதை வந்து கொஞ்சம் குறைச்சிடலாம், ஒரு வேலையை ஆக்கிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ டெய்லி இந்த மாதிரி வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன், என்னென்ன சமைக்கிறேன் அப்படின்றத. ஸோ அந்த கருவாட்டு குழம்பு எப்படி வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக கொண்டக்கடலை புளி குழம்பு தான் வைக்கலான் இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக கருவாடை கழுவி போட்டேன், கருவாட்டு குழம்பு ஆகிடுச்சு. புளி குழம்பை விட கருவாட்டு குழம்பு நல்லா தானே இருக்கும், அதனால தான் பண்ணேன். ஸோ பேனில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் 2 தக்காளி பழம் நறுக்கி போட்டேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா வாழைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் நான் வந்து சேர்த்துருக்கேன். முருங்கைக்காய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இங்கே எங்களுக்கு முருங்கைக்காய் கிடைக்காது, அதனால நான் சேர்க்கலை. ஸோ அந்த காய்கறிகள்லாம் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வதக்க விடணும். அதுக்கப்புறமா வந்துட்டு நான் கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் வந்து எடுத்திருந்தேன். நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதை குக்கரில் தனியாக ஒரு 4 விசில் வச்சுருந்தேன். அதையும் வந்து வெந்ததை அப்படியே அந்த குழம்போட வந்து சேர்த்துக்கலாம். வேக வச்ச தண்ணியுமே சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா ஒரு லெமன் சைஸ் புளி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கரைச்சி வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, அது குழம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விடணும். ஸோ கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கருவாடு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த மாதிரி நான் வேலை பண்ணனால மதியம் வந்து எனக்கு டைம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. அந்த டைமில் வந்து மற்ற வேலைகள் இல்லைன்னா நான் கொஞ்சம் நேரம் தூங்க கூட செஞ்சேன். ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி வந்து ஃபாலோ இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணேன். இனிமேலும் இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு நெத்திலி கருவாடை நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு அந்த குழம்போட சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கருவாடு வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். அந்த கேப்பில் நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறிகளையும் நறுக்கிடலாம். ஸோ காய்கறிகள் நிறைய ஃப்ரிட்ஜில் வந்து இருந்தது. ஏன்னா லாஸ்ட்டு வீக் வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமை மார்க்கெட் போய் நிறைய காய்கறி வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அந்த பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு என்னால் வந்துட்டு ஃபுல் கான்சன்ட்ரேட்டாக வீட்டுக்குன்னு சமைக்க முடியல. சமைப்பேன், பட் இந்த கூட்டு பொரியல்னு நிறையா வைக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெண்டு ஒரு சிஸ்டர் வேறு நிறைய பிரியாணி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுவே காலி பண்ணவே எங்களுக்கு 2 நாள் பக்கம் ஆகிடுச்சு. அதனால் நான் வீட்டில் பெருசாக சமைக்க முடியல. அதனால் காய்கறி நிறைய பெண்டிங் கிடந்துச்சு, வேஸ்ட்டும் பண்ண முடியாது காய்கறிகளை. அதனால் சரி இன்றைக்கி பொரியலை போட்டு தாக்கிடலாம் அப்படின்ட்டு தான். ஸோ கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் அது எல்லாத்தையுமே வந்து அந்த குழம்பு வேகிற கேப்பில் கட் பண்ணியாச்சு. குழம்பும் ரெடி பாருங்கள். குழம்புல இந்த டைமில் வந்து தேங்காய் வேணும்னாலும் அரைச்சி வந்து போட்டுக்கலாம். ஸோ எனக்கு தேங்காய் வேணாம், குழம்பே வந்து நல்லா திக்காக நல்லா தான் இருந்துச்சு. அதனால் தேங்காய் வந்து போடலை. ஸோ அந்த சைடு பொரியலுக்கு வந்து அந்த கொண்டக்கடலை வேக வச்சோம் பார்த்தீங்களா குக்கரு, அதே குக்கரில் தான் பொரியலும் பண்ணேன். ஏன்னா வேறு பாத்திரம் வச்சா நிறைய பாத்திரம் சேரும், கழுவ முடியாது. அதனால இதிலே குக்கர்லேயே பொரியலும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டுட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு நறுக்கி வச்சுருக்க அந்த காய்கறிகளையும் சேர்த்துட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். சிம்மிலேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சோம்னாலே பொரியல் டக்குன்னு ரெடி ஆயிரும். அப்புறம் முட்டை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எல்லாருமே எப்போவுமே ஒவ்வொரு முட்டை சாப்பிடுவோம். அதனால் ஒரு அடுப்பில் வந்து ஒரு 4 முட்டையை வேக போட்டேன். அப்புறம் பசங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு வந்து பேன் கேக் வந்து பண்ணியிருந்தேன். கோதுமை மாவு, முட்டை, வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்சியில் மாவு மாதிரி அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து நல்லா அந்த பேன் கேக்கு பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். அதை வந்து நம்ம குழி பணியாரமாவோ இல்லைனா குட்டி குட்டி பேன் கேக்காவோ நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த சைடு பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். முட்டை வேணும்னாலும் உடச்சி ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் துருவல் தான் போட்டேன். அந்த சைடு அடுப்பில் வச்ச முட்டை வந்து ஒரு முட்டை நல்லா உடஞ்சி போயிடுச்சு. அதனால் அதோட வெள்ளைக்கருவெல்லாம் வெளியில் வந்துச்சு. ஸோ இந்த சைடு சோறு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, மட்டை அரிசி சோறு, அதுவுமே வெந்துருச்சு. அதையும் வடித்து எடுத்துட்டேன். அப்புறமா அடுப்பில் வந்து தோசைக்கல்ல ஹீட் பண்ணிகிட்ருக்கேன் பேன் கேக் ஊற்றுறதுக்கு. இந்த பக்கம் பீட்ரூட்டை வந்து தோல் சீவி எடுத்துட்டேன் துருவி எடுக்கிறதுக்காக. துருவி பண்ணோன்னா என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா பீட்ரூட் நல்லா இனிக்கும் பார்த்திங்களா, அதனால். அப்புறம் தோசைக்கல்லும் அந்த கேப்பில் வந்து சூடாயிடுச்சு. இல்லை பட்டர் இல்லைன்னா ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு குட்டி குட்டி பேன் கேக்காக வந்து நம்ம வந்து ஊற்ற வேண்டியதான். ஸோ கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த பேன் கேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த கலர் வரும். சூடு இல்லைன்னா ஒரு மாதிரி வேகாத மாதிரியே இருக்கும். அதனால் நல்லா ஹீட் பண்ணிக்கணும். ஸோ ஊற்றிட்டு இந்த மாதிரி ஊற்றிட்டு லைட்டாக ஆயில் வேணால் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சோம்னா நல்லா வந்து பேன் கேக் இந்த மாதிரி வெந்துடும். அதுக்கப்புறம் திருப்பியும் போடணும். சூப்பராக இருக்கும் இந்த பேன் கேக். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாழைப்பழம் வந்து சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பேன் கேக் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. என் பசங்க ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் இந்த பேன் கேக் தான் சாப்பிட்டு போனாங்க. ஸ்நாக்ஸுக்குமே நான் வந்து பேன் கேக் தான் கொடுத்தேன். ரொம்ப ஹெல்தி தானே. இதில் முட்டை சேர்க்குறோம், அப்புறம் இது கோதுமை மாவு சேர்க்குறோம், வாழைப்பழம் சேர்க்குறோம். நல்லா எல்லா குழந்தைங்களுக்குமே பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு எல்லா மாவுலேயுமே வந்துட்டு நான் பேன் கேக் வந்து ஊற்றிட்டேன். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க மாட்டேன். எல்லாருமே சாப்பிட்ருவோம் நாங்கள் வீட்டில், அதனால தான். ஸோ இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரொம்பவே லைஃப் பிஸியாக வந்து போகுது. ஸோ அதை மேனேஜ் பண்ணணுன்னா இந்த மாதிரி ஷெடியூல் போட்டு வேலை பார்க்கணும் போல். எதுக்காகக்கா இவ்வளோ சிரமப்படுறீங்க, ஏன் கஷ்டப்படுறீங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. பிஸ்னஸ் பண்ணுறது அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம். ஒரு விஷயத்தை நான் பிடிச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் வந்து நம்ம ஜெயிக்கணுன்னா வாழ்க்கையில் ஓடித்தான் ஆகணும். ஸோ அதனால் வீட்டு வேலைகள், பசங்க, பிஸ்னஸ்ஸு, யூடியூப் இது எல்லாத்தையுமே வந்து சமாளிக்கணும். ஸோ அதனால் இந்த மாதிரியான ஒரு வேலையில் இறங்கியிருக்கேன்னு சொல்லலாம். முட்டை வெந்துருச்சு, முட்டையை உரிச்சு வச்சாச்சு. அந்த சைடு பீட்ரூட்டு துருவனம் பார்த்தீங்களா, அதையும் பொரியல் பண்ணியாச்சு. பீட்ரூட் பொரியலுக்கு சும்மா பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு துருவன பீட்ரூட்டை போட்டுட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா பீட்ரூட் பொரியல் ரெடி. இந்த சைடு கருப்பு கவுனி கஞ்சி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மிக்ஸ் வந்து நான் வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு பேனில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணியில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த கருப்பு கவுனி மிக்ஸில் வந்து என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, பார்லி, கருப்பு கவுனி, பாசிப்பருப்பு, கொள்ளு, மிளகு, சீரகம், இந்த மாதிரி நிறைய தானியங்கள் தான் வந்து சேர்த்துருக்கேன். வெயிட் லாஸ்க்குமே ரொம்ப நல்லது. அடுப்பில் வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கூழ் மாதிரி நல்லா வெந்து வரும். ஸோ சிம்மிலே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும், நல்லா வேக விடணும். ஸோ அதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு இது கூட வந்து தயிர் மிக்ஸ் பண்ணி கூட குடிக்கலாம். இல்லைனா வந்து பழைய நீராகாரம் இருக்குது பார்த்தீங்களா, பழைய சோறு தண்ணி, அதை ஊற்றி கூட வந்து குடிக்கலாம். நல்லா சிவப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கவுனி சேர்த்தனால இந்த மாதிரி வந்து இருக்குது. நான் எப்போவுமே இதை வந்து நான் ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிருவேன். ஆனால் சாப்பிடத்தான் மாட்டோம். இதை அரைச்சே வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்தேன், கெட்டு போகாமல் இருந்தது. சரி ஓகே, இதை வேஸ்ட்டு பண்ணாமல் நம்மளாவது சாப்பிடுன்னு சொல்லிட்டு தான் காலையில் இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு. சூப்பர் கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, இதான் ஹஸ்பண்டோட பிரேக்ஃபாஸ்ட்டு. அவங்க அந்த கூழோடையே சோறும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ கருவாட்டு குழம்பு, முட்டை, பீட்ரூட் பொரியல், அதுக்கப்புறம் நல்லா காய்கறி பொரியல், ஒரு ஃபில்லிங்கான ஒரு சாப்பாடாக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. கூழுமே ரொம்ப நல்லது தானே, அதில் எல்லாம் தானியங்கள் தானே சேர்க்குறோம். நம்ம ஊர்லலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா சிறுதானியங்களும் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க, அதை கூழ் கிண்டிக்கலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.